எங்கள் ஊருக்களையே எங்களை தான் வந்து பெரிய கார்டனுங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே சிட்டுக்குருவிக்கு வந்து சாப்பாடெல்லாம் தீர்ந்துருந்தது. அதாவது தினையும் தண்ணியும் ஊற்றிட்டு மேலே வந்து சட்டியெல்லாம் கட்டி வச்சுருக்கேன். அது சிட்டுக்குருவி நைட்டானால் நிறையா வந்துருங்க. காலையில் அதனுடைய சவுண்டு சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு முன்னாடி மட்டும்தான் இது செஞ்சிட்ருக்கிறேன், நம்மளது யாருமே செய்ய மாட்டாங்க. எனக்கு அது பிடிச்சிருக்குது, தண்ணி ஊற்றி வைக்கிறது, சாப்பாடு போடுறதெல்லாம். அதனால் அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கார்டன்னா நான் பெரிய கார்டன்னு சொன்னேன்ல, அதிகபட்சம் ரெண்டே ரெண்டு மணி பிளான்ட் வச்சுருக்கிறேங்க, அவ்வளோதான். நிறையா வச்சுருந்தேன். அதாவது திருநீர் பட்சத்தில் இந்த மாதிரி ஓரியன்டாக, அதாவது நம்மளுக்கு சளி ஓரியன்டாக இல்லை நம்ம சாப்பிட்றத மாதிரி இந்த மாதிரி தான் வச்சுருந்தேன், நிறைய வச்சுருந்தேன். ஹவுஸ் ஓனர் வச்சுருக்கக்கூடாது, இதெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்ட்டாரு. சார் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாமாவோட ஃப்ரெண்டு கொடுத்துட்டு எல்லாம் அங்கே கொண்டு போய் அதை வச்சுக்கோங்க, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ ரெண்டே ரெண்டு மணி பிளான்ட் மட்டும் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து தண்ணி ரொம்ப நாள் ஊற்றி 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 இறுகி போயிடுச்சுங்க. சரி மண்ணெல்லாம் மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை மாற்றி விட்டு சேரெல்லாம் க்ளீன் பண்ணி விடலான்னு விட்டுட்டேன்.